அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பனும் மாற்றுவழி மருத்துவருமாகிய R. Jaiganesh பேசுகிறேன். ஜோதிட விதிகளை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் ராகு கேது வரைக்கும் பார்த்துருக்குறோம். இப்போ ராகு கேது இருக்கிறவங்களுக்கு ராகு கேது ஜாதகத்தையே சேர்க்கறது அப்படிங்கிற கான்செப்டிலிருந்து இப்போ நான் சொன்னது மூலமாக நீங்கள் வந்து பார்க்குறதுனா பார்த்துக்கலாம். இப்போ இங்கே வந்து ராகு இருக்குது, இங்கே கேது இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு ஆணுக்கு. பெண்ணுக்கு பார்க்கும்போது இங்கே ராகுவும் இங்கே கேதுவும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்யோன்யமான ஒரு குரு தாம்பத்திய வாழ்க்கை வந்து வாழ்வாங்க. சரிங்களா? திருமண தம்பதியாக வாழ்வாங்க. அதுக்கப்புறம் கிரக சேர்க்கைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா அங்கமாக வந்து திருமண அறிவியலில் வந்து இருக்குது. எவ்வளோதான் நட்சத்திர பொருத்தம் நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலுமே கிரக சேர்க்கைங்கிறது உங்களுக்கு திருமணத்துக்கு ரொம்ப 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 ஒரு முக்கியமான விஷயம். அந்த விதத்தில் ஆணாக இருந்தாருன்னா அந்த ஆண்மகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவும் சுக்கிரனும் கிரக சேர்க்கையில் சேர்ந்துருக்கணும். பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்றிருக்கணும். அந்த மாதிரி சேர்ந்துருந்தாங்கன்னா சிறப்பு ஜாஸ்தி. இப்போ பெண் ஜாதகத்தில் உதாரணத்துக்கு சுக்கிரன் வந்து இங்கே இருக்குது. அதே நேரத்தில் ஆண் ஜாதகத்தில் நீங்கள் போய் பார்க்கும்போது செவ்வாய் இங்கேயே இருந்தாங்க அப்படின்னா அந்த இணைவு சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்த இணைவாக வந்து வரும். பெண் ஜாதகத்திலேயே டைரெக்டாக சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்துருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்போது ராகு கேதுவுடைய இந்த கோடு இப்படி கோடு போட்டிங்கன்னா அதுக்கு இந்த பக்கம் இது எல்லாமே ஃபுல்லாக வந்து உள்ளே வந்திருக்குது. இதை வந்து ஒரு ராகு கேது ஜாதகம்னு சொல்லலாம். அந்த அடைவுக்குள்ள இருக்கிறதுனால ராகு கேது ஜாதகம்னு சொல்லலாம். இருந்தாலும் அந்த அடைவுக்குள்ள இருக்கும்போதும் கூட சுக்கிரனும் செவ்வாயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே பக்கத்தில், இந்த பக்கம் செவ்வாய் போயோ இந்த பக்கம் சுக்கிரன் போய் இந்த பக்கம் செவ்வாய் இருந்தோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரே பகுதியில் சுக்கிரன் செவ்வாய் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கணவனை விட்டு மனைவி பிரியாத தன்மையை வந்து குறிக்கும். இதே பகுதியில் வந்து குருவும் சுக்கிரனும் இருக்கிறதுனாலையுமே மனைவியை விட்டு கணவன் பிரியாத அமைப்பு வந்து கொடுக்கும். இது ஆண் ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இருக்கணும், பெண் ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் இருக்கணும். இந்த மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திருமண பொருத்த அறிவியலில் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உபயோகமான விஷயமா வந்து இருக்கும். சரி, இந்த மாதிரி கிரக சேர்க்கையெல்லாம் பார்க்குறோம், எல்லாம் பண்ணுறோம். இதை விட சிறப்பான அம்சம் ஏதாவது இருக்குதா அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான அம்சம் வந்து ஒன்று உண்டு. அது என்னென்னா, ஒரு லக்னம், இது விருச்சிக லக்னம் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து துலா ராசியாக இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் அந்த விருச்சிக லக்னம் இருக்கிற இடத்துல விருச்சிக ராசியும் துலா ராசி இருக்கிற இடத்துல வந்து துலா லக்னம் உள்ள அமைப்புள்ள ஒரு ஜாதகத்தை வந்து சேர்த்துனீங்க அப்படின்னா அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உயிரும் உடலும் இணைந்த ஒரு அமைப்பு. அப்போது அவங்கள வந்து இது பண்ண முடியாது, பிரிக்க முடியாது. தேவையில்லாமல் எந்த விதமான மனக்கசப்பையும் அவர்களுக்குள்ளே ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகளே வந்து இல்லாமல் போகும்.
சரிங்களா? அந்தளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பாக வந்து கிரக சேர்க்கையில் வந்து நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ திருமணம் பொருத்த பார்க்கும்போது ஜாதகத்தை வந்து இந்த அளவுக்கு பார்க்கணும். சரியா, நான் ஜாதக திருமண பொருத்தம்லாம் இப்படிலாம் பார்க்குறேன், ஆனால் ஜாதக கட்டமே தப்பாக எழுதிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? அது வேறு வழியே இல்லைங்க. ஒரு தகுதியான ஜோதிடர்கிட்ட போனீங்க அப்படின்னா அவர் உங்களதை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு அதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லக்கூடிய தன்மை அவருக்கு இருந்துச்சு அப்படின்னா சொல்லிடுவார். அப்படி இல்லாமல் யாராவது மொக்கையான ஒரு ஆள்கிட்ட போயிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், ஏட்டிக்கு புட்டியாக போய் ஏதாவது சிக்கலாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து திருமண பொருத்த அறிவியலில் நட்சத்திரத்தை பொருத்தத்தோடு சேர்த்து கிரக பொருத்தமும் பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் ராகு கேது பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். ராகு கேது ஆல்டர்னேட்டிவாக இருக்கிற அமைப்பில் நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்புன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது ஜாதகத்துக்கு ராகு கேது ஜாதகத்தையும் முடிக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லியாச்சு. இப்போ பெண்ணுக்கோ ஆணுக்கோ வந்து கலஸ்தரத்து கூட ராகுவோ கேதுவோ சேர்ந்துருந்துச்சுன்னா பெரிய மனக்குழப்பமோ எதுவும் வந்து அடைய வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்ன பண்ணலாம்னா, அவங்களுக்கு இருக்கிற ஜாதக ஆய்வு வந்துட்டாங்க அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத கணிச்சு கரெக்டாக வந்து அவங்களுக்கு சொல்லி இதுதான் வழிமுறைகள்னு சொல்லி நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா பெரிய பெரிய வெற்றி அடைகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதையுமே பார்க்காமையும் திருமணம் வந்து பண்ணலாம். இப்போது உங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்குன்னா, லக்னமே ராசியாக ராசியே லக்னமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு ஆணுக்கு இருக்கக்கூடிய லக்னம் பெண்ணுக்கு ராசியாகவும், பெண்ணுக்கு இருக்கக்கூடிய லக்னம் ஆணுக்கு ராசியாகவும் இருக்கக்கூடிய அமைப்பு வந்துச்சுன்னா உயிரும் உடலும் சேர்ந்த அமைப்பு. அதுக்கு எந்த பொருத்தமும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதை மீறி பார்க்கணுங்கிற மாதிரி வந்துச்சுன்னா ரஜ்ஜி பொருத்தம் அதை மட்டும் பார்த்தால் போதும். கண்டிப்பாக இங்கே வந்து திருமணம் முடித்து ரொம்ப சிறப்பாகவே வாழ்வாங்க. அதுக்கப்புறம் செவ்வாய். இந்த செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2, 4, 6, 8, 12 இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. அதுபோக 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம்தான். ராகுவோட செவ்வாய் சேர்ந்து இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு செவ்வாய் தோஷ பாதிப்பு அளவுக்கு கொஞ்சம் வரும். சரிங்களா? அதனால் அந்த செவ்வாய் தோஷம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது ஒரு வீரியமுள்ள அமைப்பு. அந்த மனிதன் மிகுந்த பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வாய்ந்த மனிதனாக இருப்பான். அப்போது அவங்கள சார்ந்து இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட பொறுமை, நிதானம் இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து தேவைப்படும். அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இன்னொருத்தர் உருவாக்கணுங்கிறதுக்காக தான் செவ்வாய் தோஷம் உள்ளவங்களுக்கு செவ்வாய் தோஷத்தையே செய்து வைக்கணும்னு சொன்னது. ஆனால் அது வேறு வழியில், பிரபஞ்ச வழியில் அந்த ஒரு மனிதன் எடுத்துக்க முடியும் அப்படின்னா செவ்வாய் தோஷ ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷ ஜாதகத்தையே பார்த்து பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதை மீறி ஏதாவது பண்ணும்போது பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா முருகன் வழிபாடு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். பாம்பாட்டி சித்தர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். சரிங்களா? இப்படி எந்த ஏரியாவில் முருகப்பெருமானுக்கும் சித்தர்களுக்கும் மதிப்பளிக்கப்பட்டிருக்கிறதோ அங்கே போய் அங்கேருந்து வணங்கிட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பெரிய பெரிய வெற்றியை வந்து கொடுக்கும். சரிங்களா? ஸோ இப்போது நீங்கள் பார்த்த வரைக்கும் உங்களுக்கு கிரக சேர்க்கை வந்து எவ்வளோ முக்கியம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா? ஸோ அந்த மாதிரி கிரக சேர்க்கையோடு நீங்கள் வந்து திருமண பொருத்தம் பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா தோல்விகள் வர்றதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இந்த ஜோதிட அறிவியலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணிக்கப்பட்டு கூறக்கூடிய ஒரு சாஸ்திரம். இதை மிந்திட்டோம், அதாவது இதை மீறிட்டும் நீங்கள் வந்து தாராளமாக செயல்பட்டு உங்களுடைய திருமண வாழ்க்கையை வந்து மேம்படுத்தன்மைக்கு கொண்டு போக முடியும். சரிங்களா? அதனால் ஒருவித பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது அதிகமாக இருக்கா குறைவாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து வழிகாட்டக்கூடிய மனிதர்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதகத்தில் தெளிவான வழிகாட்டுதல் பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால் இந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் இருக்குது, இது இவர் சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, அதனால் வந்து இந்த மாப்பிள்ளை வேண்டாம், அந்த மாப்பிள்ளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி, இல்லை அந்த பொண்ணு வேண்டாம், இந்த பொண்ணு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காலதாமதப்படுத்தி தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் காலதாமதப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை இழந்துட வேண்டாம். யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பரிகாரம் அது இதுன்னு சொல்லி செய்தும் பணத்தை விரயம் பண்ணவும் வேண்டாம். சரிங்களா? ஸோ திருமண பொருத்த அறிவியல் மூலமாக திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்குறதுக்கு இப்போ நான் சொன்ன மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு உபயோகமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை மீறி யாராவது இண்டிவிஜுவலாக திருமண பொருத்தம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்னுடைய வலைத்தளத்தை தொடர்பு கொண்டு பணம் அனுப்பிவிட்டீர்கள் என்றால் நான் உங்களுடைய டீட்டெயில்ஸை பார்த்து உங்களுக்கு நான் சொல்லுவேன். சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஜோதிடம் வந்து இண்டிவிஜுவலாக பார்க்கணுங்கிறவங்க கட்டணம் செலுத்தி பார்த்து கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன். இப்பொழுது நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.